தொழில் முனைவோராக ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? உங்களுக்காகவே சென்னையில் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு. வர விரும்புவோர் கீழே குறிப்பிட்டுள்ள இணையதளத்தில் பதிவு செய்யவும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ்.
எல்லாரிடமும் அன்பா பேசுவீங்களே சார், இனி யார் சார் சொல்லிக் கொடுப்பாங்க? எங்களுக்கு ரோல் மாடலே நீங்கள் தானே. மாணவர்களை தவிக்க விட்ட ஆசிரியர் கண்ணீரில் கீரமங்கலம் கிராமம். புதுக்கோட்டை மாவட்டம் குளமங்கலம் வடக்கு கிராமத்தைச் சேர்ந்தவர் மதி பிரபாகரன். இவருக்கு வயது 40. ஏழ்மையான விவசாய குடும்பத்தில் பிறந்து அரசு பள்ளிகளில் படித்து முதல் தலைமுறை பட்டதாரியாக உயர்ந்தவர். பின்னர் போட்டித் தேர்வை எதிர்கொண்டு சமூக அறிவியல் பட்டதாரி ஆசிரியராக கீரமங்கலம் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பணியில் சேர்ந்தார். பள்ளியில் ஆசிரியராக பணியேற்ற பிறகு தனது பாடத்தில் கவனம் செலுத்துவதுடன் தனது வகுப்பு மாணவர்கள் மட்டுமின்றி பள்ளியில் உள்ள அத்தனை மாணவர்களிடமும் பாசமாக பழகி வந்துள்ளார். பள்ளி நிர்வாக பணிகளிலும் தன்னை ஈடுபடுத்தி கொண்டவர் மாணவர்களை போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் வழிமுறைகளையும் சொல்லிக் கொடுத்துள்ளார். பள்ளிக்கு வெளியேயும் பெற்றோர்களிடமும் நற்பெயரை சம்பாதித்து வைத்துள்ளார். சில ஆண்டுகளுக்கு முன்பு திருமணமாகி 2 வயதில் ஒரு ஆண் குழந்தை உள்ளது. சில நாட்களாக தோள்பட்டை வலி ஏற்பட்டு சிகிச்சைக்கு சென்று வந்துள்ளார். இந்த நிலையில் வியாழக்கிழமை இரவு திடீரென வயிற்று வலியும் ஏற்பட்டுள்ளது. இதனால் வலி பொறுக்க முடியாத பிரபாகரன் கீரமங்கலத்தில் உள்ள ஒரு தனியார் கிளினிக்கில் முதலுதவி சிகிச்சை பெற்று அறந்தாங்கி தனியார் மருத்துவமனைக்கு சென்றுள்ளார். நாடி துடிப்புகள் குறைய தொடங்கியிருந்தது. அறந்தாங்கியில் அவசர சிகிச்சை அளித்து மேல் சிகிச்சைக்காக ஆம்புலன்ஸில் திருச்சி கொண்டு சென்றுள்ளனர். ஆனால் செல்லும் வழியில் பரிதாபமாக ஆசிரியர் பிரபாகரன் உயிரிழந்துள்ளார். அதிகாலையில் ஒரு இளம் ஆசிரியரின் மரண செய்தி கேட்டு ஆசிரியர்களும் மாணவர்களும் பெற்றோர்களும் கலங்கி போனார்கள். உயிரிழந்த ஆசிரியரின் உடல் அவரது சொந்த ஊருக்கு கொண்டு வரப்பட்டது. ஆனால் அதற்குள் ஆசிரியரின் வீட்டில் கூடி கலங்கிய கண்ணீரோடும் கைகளில் மாலையோடும் காத்திருந்தனர் மாணவர்கள். எல்லார்கிட்டையும் அன்பை கொட்டி பேசுவீங்களே சார், எல்லாரும் நல்லா படித்து என்னை போல போட்டித் தேர்வில் பாஸ் ஆகி வேலைக்கு வரணும், அதுக்கு போட்டித் தேர்வுகளை எப்படி எதிர்கொள்ளணும் என்று சொல்லி கொடுத்தீங்க, இனி யார் சார் சொல்லிக் கொடுப்பாங்க என்று கதறி அழுத மாணவர்களை அங்கிருந்தவர்கள் தேற்றினர். பள்ளிக்கூடத்தில் மாணவர்களுக்கு உதவிகள் செய்ததோடு வெளியிலையும் நட்பா பழகுவார் எங்க சார் என்றனர். இதே போல சக ஆசிரியர்களும் உறவினர்களும் நண்பர்களும் பிரபாகரன் இழப்பை ஏற்க முடியாமல் தவித்தனர். சமீப காலமாக நல்ல மருத்துவர்களை, நல்ல மாணவர்களை, நல்ல விளையாட்டு மாணவர்களை இழந்து வந்த நாம் நல்ல ஆசிரியரையும் இழந்துவிட்டோம் என்று கதறினர் சில இளைஞர்கள். இதனால் அப்பகுதியே சோகத்தில் மூழ்கியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.